நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா, மங்கை எங்க?
கோயிலுக்கு போயிருக்கா.
அவளுக்கு விஷயம் தெரியுமா?
ம்,
என்ன சொன்னா?
ஒன்னும் சொல்லல.
இப்ப என்னவா அவளுக்கு? இத்தனை நாள் இல்லாத புது பழக்கம்.
ஆழ்வார் அண்ணன் கிட்ட சொல்லி பேச சொன்னேன். என் தாத்தா பாட்டி இறந்த நாளுக்கு நான் ஏன் அவங்க கல்லறையில் வந்து பொங்க வைக்க கூடாதுன்னு ஆறுசாமி கேட்டானா.
முட்டாள் முட்டாள். அவன் அம்மா என்ன சொன்னாளாம்?
செத்து போனவங்களுக்கு பொங்க வச்சு கும்பிட்றோம், அதுல என்ன தப்புங்கிறாங்களாம்.
அவங்கள கொன்னதே அவதான். அதை மறந்துட்டாளா அவ?
அப்படி இல்லப்பா.
இவதான் என் அப்பா அம்மாவை கொன்னது. வீட்டில் வேலை செஞ்ச பண்ணையாள் கூட ஓடி போனால அந்த அவமானம் தாங்காம தான் எங்க அப்பா செத்தாரு.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிளாஷ்பேக்கே சொல்லிட்டு இருப்பாருன்னு தெரியல.
அப்பா செத்த துக்கத்துல ஒரே வாரத்துல அம்மாவும் இறந்துட்டாங்க. நான் பட்ட அவமானம் போதாதுன்னு நல்லா இருந்த பெரியவங்களே இழந்துட்டு நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாண்ணே, அவங்க கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. இத்தனை வருஷம் அவங்க ஒட்டு வர வேணாம்னு சொல்லித்தான் ஒதுங்கியிருக்கேன். அப்புறம் இப்படி பண்ண என்ன அர்த்தம்?
அப்பா அம்மா செத்து போனது என்னாலதான், அவங்க கல்லறையில விளக்கேத்தி வச்சு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க.
என்னன்னு கொன்னுட்டு கல்லறையில பூ வச்சா அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா? மன்னிப்பு கிடைச்சிருமாமா?
அண்ணே.
என்னடா?
இல்லண்ணே, அவங்க கேக்குறது நியாயம் தானே?
சீச்சி, அது எப்படி நியாயமாகும்?
அண்ணே, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பழைய கதையை சொல்லிட்டு இருப்பீங்க?
இப்படிலாம் பேசக்கூடாது.
நீ அப்பா சொன்னா எல்லாத்துக்கும் தலையாட்டுவ.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படிதான்.
சரியோ தப்போ நம்மளாம் ஒரே டீம்.
அதெல்லாம் கிடையாது. தப்பு பண்றவங்க ஒரு டீம், தப்பு பண்ணாதவங்க எல்லாம் இன்னொரு டீம், அவ்வளவுதான்.
அங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு?
ம், ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
இந்த பார், அப்பா அம்மா கல்லறைக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிடு.
என்ன என்னடா யோசிக்கிற? அவங்க வரக்கூடாதுன்னு ஆள் வரணுன்னு சொல்லிவிடு.
அவங்க கல்லறைக்கு வர்றதுக்கு நம்மகிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
அது பின்ன தாத்தா பாட்டி கலர் இருக்கிற இடம் நம்ம இடம் தானே?
அங்க வேற நிறைய கல்லறையும் இருக்கு சக்தி.
அண்ணே, அதான் நம்ம பர்மிஷன் கொடுக்குறது தானே.
இல்ல சக்தி, தாத்தா பாட்டியை புதைக்கிறப்ப அது நம்ம இடம்தான். ஆனா போன வருஷம் அந்த இடத்த அப்பா பஞ்சாயத்துக்கு தானமா கொடுத்துட்டாங்க.
ஐயா.
ஆமா சக்தி, நிறைய பேரோட கல்லறை அங்கே இருக்கு. நாளைக்கு நம்ம காலத்துக்கு அப்புறம் அந்த இடம் சம்பந்தமா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் அதை பஞ்சாயத்துக்கே எழுதி கொடுத்துட்டேன்ப்பா.
ஐயா, நம்ம தான் நீங்கள் எழுதி கொடுத்தோம்.
ஆனா கூட அது பஞ்சாயத்து இடம், அவங்க வந்து சாமி கும்பிட யாருக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்க தேவையில்லை.
அண்ணே, நீ என்னண்ணே அவங்களையும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிருக்க?
இல்ல சக்தி, சட்டப்படி எது சரி எது தப்புன்னு சொல்றேன். நாளைக்கு பஞ்சாயத்துல போய் அசிங்கப்படக்கூடாதுல்ல.
வெச்சாண்டா இந்தியன் தாத்தா ஆப்பு. அவன் வரத்தான் போறான், அதை நீங்க கை கட்டி வேடிக்கை பார்க்க தான் போறீங்க. ஆத்தி ஹிட்லர் பாக்குறாரு.
சக்தி என்ன பண்ணலாம்?
ஐயா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ஐயா, பண்ணிடலாம்.
என் அப்பா அம்மாவை கொன்னவங்க அவங்க கல்லறைக்கு வந்து பூ போட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி வந்து போகக்கூடாது. சட்டப்படி எதுவும் செய்ய முடியாதுன்னு தாசில்தார் சொல்லிட்டாரு.
அப்படி இல்லைப்பா.
இந்தா, நீ உள்ளதான் சொன்ன, உன்னை பொறுத்த வரைக்கும் அது சரி. சக்தி, சட்டத்தை எல்லாம் தூக்கி போடு. அவங்க அங்கே வரக்கூடாது, அவ்வளவுதான்.
நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க யாரும் அங்கே காலடி எடுத்து வைக்கக்கூடாது.
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க? அவங்கள மாதிரி நாமளும் மாறிட்டா அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சில சமயம் தப்பாட்டம் ஆடுறவங்க கிட்ட நாமளும் தப்பாட்டம் ஆடித்தான் ஜெயிக்கணும். சக்தி உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா,
அவங்க உள்ள வரக்கூடாது, அவ்வளவுதான்.
நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
சரி.
ஆஹா, கலெக்டருக்குள்ள இப்படி ஒரு கண்டக்டர் ஒளிஞ்சிட்டு இருக்கிற நம்மளுக்கு தெரியாம போச்சே.
என்ன பண்ண போற? அண்ணே, அண்ணே, நில்லுண்ணே.
ஆண்டாளு, போர் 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 போர். என்னப்பா ஏப்பா இப்படி ஓடி வர? என்ன
எங்க போற?
என்னப்பா நீ போகும்போது எங்கே வரோன்னு கேட்டுக்கிருக்க?
வரும்போது கேட்க முடியாதுல்ல.
பாருடா, ஊருக்குள்ள வந்து பத்து நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள ஊர் நக்கெல்லாம் வந்துருச்சு என் தங்கச்சிக்கு.
போன நக்கல்லாம் இல்ல, நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற நக்கல் அதுதுன்னு சொல்லிக்கிட்டு.
என்னப்பா என்ன டென்ஷனு?
ஒன்னும் இல்லைண்ணே, வீட்டுல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன்.
ஓ அதுவா, அது வழக்கமாக நடக்கிறது தானே.
மாமா வீட்டுல வெட்டு குத்து நடக்கிறது நியாயம்தான், நம்ம வீட்டு ஆளுங்களும் அப்படியே பேசுறீங்க.
ஏப்பா சண்டைக்காரங்க கத்தி அருவாளோட வர்றப்ப நம்ம கையெட்டி நின்றுக்கு இருந்தா சரியாவா இருக்கு?
அண்ணே, எனக்கு என்னமோ நம்ம தான் வம்புக்கு போற மாதிரி இருக்கு.
என்னப்பா இப்படி சொல்ற? பம்பு பண்றது அவங்க தான்.
அண்ணே, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. வடிவத்தைக்கும் அவங்க அம்மா அப்பா தானே, அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கும் அவங்க தாத்தா பாட்டி தானே. அந்த கல்லறைக்கு வரணும்னு அவங்க நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
என்னம்மா இப்படி பேசுற?
இல்லன்னு நியாயமா யோசிச்சு பாரு.
தாத்தா பாட்டி செத்து போனதுக்கு காரணமே இவங்க தான். இன்னைக்கு எல்லாம் மறந்து வச்சுட்டு அவங்க கல்லறைக்கு பூ போட வருவாங்க, அதை வேடிக்கை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கணுமா? அதே ஐயாவுக்கு கோவம். இல்லாட்டி ஐயா அந்த மாதிரிலாம் பேசுவாரா?
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
ஏப்பா வீட்டுக்கு திருட வந்தவனை கூட கட்டி வச்சு உதைக்காம சோத்தை போட்டு புத்திமதி சொல்லக்கூடிய ஆள் நம்ம ஐயா.
கூட பிறந்த தங்கச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் எம்முட்டு கோவம் அப்படின்டா அவங்க அந்த அளவுக்கு தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
இல்லண்ண, என்னதான் சொல்லு, எனக்கு என்னமோ நம்ம வீட்ல இருக்கவங்க வெட்டு குத்துன்னு பேசுறது பிடிக்கல. இத்தனை வருஷமாச்சு, ஊர் உலகம் எவ்வளவோ முன்னேறி இருக்கு. இன்னும் அருவாளை தூக்கிக்கிட்டு குடும்பம் கௌரவம்னு வெட்டிக்கிட்டு தெரியறது நல்லாவா இருக்கு?
உனக்கு அதெல்லாம் புரியாதுப்பா. சின்னதுலேருந்தே நீ டவுனில் படித்த பிள்ளை, பத்தாக்குறைக்கு வெளிநாடெல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்க. அங்கேயெல்லாம் எதுக்குமே மரியாதை கிடையாதுப்பா. குடும்பம், பிள்ளை ஊட்டி, அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இப்படி எதுக்குமே மரியாதை கிடையாதுப்பா. அவங்களோட வாழ்க்கையே வடிவேலு காமெடி மாதிரி பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கேயெல்லாம் அப்படி கிடையாதுப்பா. இது கிராமம், எப்படி வேணாலும் வாழலாம்ன்றாலும் அங்கே வாழ முடியாது. இப்படித்தான் வாழணும்னு ஒரு கட்டம் கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான். இங்கேயெல்லாம் கட்டத்துக்கு தான் மரியாதை.
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லுனேன். மன்னிக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் பள்ளிக்கூடத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு தலையில கொட்டி சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அதையே இந்த ஊர்ல இருக்க பெருசுங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்ல.
பாரா, என் தங்கச்சி எம்முட்டு அழகா பேசிக்கிருக்குண்ட.
ஐயோ அண்ணே, நான் அழகா பேசுறதெல்லாம் இருக்கட்டும், நான் பேசுறது அர்த்தமா இருக்கா இல்லையா சொல்லு.
ஏப்பா உன்னை ரொம்ப பேச விட்டேன்னு வையே, என்னையவே குழப்பி விட்டுற போல இருக்கு.
அண்ணே, மாமா வீடு ஓகே, அடிதடி கட்ட பஞ்சாயத்து ஆளை தூக்குறது இதெல்லாம் அவங்களுக்கு சாதாரணம். அது மட்டும் இல்லாம அவங்க நாளைக்கு பிரச்சனை பண்றதுக்கு கத்தியும் கம்பமா ஆளுங்களை கூட்டிட்டு வருவாங்க. நம்ம வீட்டுல இருக்க அம்பட்டு பேரும் தாசில்தாரு, வக்கீலு, ரிட்டையர் ஆன கலெக்டர். நீங்க என்ன செய்வீங்க?
<laughs> ஏப்பா நம்ம வீட்லயே ஒரு வேட்டைக்கு போற நாய் இருக்குல்ல.
என்னன்னு சொல்ற?
ஏப்பா நம்ம வீட்டில் அம்முட்டு பேரும் படித்தவங்களா இருந்திருந்தா இந்த ஊரவே காலி வந்துட்டு எங்கேயாவது போயிருப்பான். அண்ணே ஒருத்தன் படிக்காதனாலதான் இந்த வெட்டு குத்து டிபார்ட்மெண்ட்ல நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னன்னு சொல்ற?
<laughs> ஆமா பாண்டா,
அப்பாக்கு இதுல சந்தோஷமா?
ஐயாவுக்கு வருத்தம் தான். ஆனாலும் நம்ம ஒன்றும் வம்படியா போய் ஊர் வம்ப வாங்குறது இல்லையில. நியாயமான விஷயத்துக்கு தானே நெஞ்ச நிமித்துக்கிட்டு போய் நிற்கிறோம். அவங்கள மாதிரி அடாவடித்தனமா பண்ணி திர்றான். இங்கே பாருப்பா, நியாயமான விஷயத்துக்கு சவுண்டு உள்ளண்டு வையே நம்மளை சம்பாதி வச்சு விடுவாங்க.
அண்ணே, நாளைக்கு என்ன பண்ண போற?
அவனுக்கு பத்து பேர் இருந்தா நம்மளுக்கு பத்து பேர் இருக்க மாட்டாங்களா? ஆளுகளை வர சொல்லியிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா ஓடிட்டாங்கடா அவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைண்டா வெட்டு குத்துன்னு இறங்கிட வேண்டியதுதான்.
அதுக்கு பதிலா போலீஸு கோர்ட்டுன்னு போலாம்ல.
அட போப்பா, இங்க இருக்க கோர்ட்ல எல்லாம் கேஸ் ஓட்ட முடியும் வையே, தீர்ப்பு வர்றதுக்கு எப்படி ஒரு அஞ்சு பத்து வருஷம் ஆகும். அப்புறம் மதுரை, மெட்ராஸ், அதுக்கு மேலே டெல்லி வரைக்கும் போகணும். இப்படி கேஸ் நடத்தி முடிக்கிறதுக்குள்ள ஒரு ஆயுசுலாம் பத்தாதுப்பா. அதனால தான் நம்ம தான் கோர்ட்டு, நம்ம தான் தீர்ப்பு.
சரி, அதை விடுன. அழகரும் நீயும் எவ்வளவு ஃப்ரெண்டா இருக்கீங்க. அவன் குடும்பத்தோட பிரச்சனை பண்றியே, அவன் இதை தப்பா எடுத்துக்க மாட்டான்?
ஏப்பா நம்ம இங்கிட்டு இருந்து அருவாளோட போற மாதிரி அங்கிட்டு இருந்து அழகுற அருவாளோட தானே வருவேன். இங்க பாருப்பா, குடும்பம்னு வந்துருச்சுன்னு வையே, ரெண்டு பேத்துக்கு அவங்க அவங்க குடும்பம் தான் முக்கியம்.
அப்ப உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு
ம், பொழைச்சு கிடந்தா ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியதான்.
எனக்கு புரியலண்ணே.
என்னப்பா புரியல?
அப்பா சொன்னா அழகரை வெட்டிடுவியா?
வெட்டுவேன்.
ஏன்?
ஏன்டா அவங்க ஐயா சொன்னா அவன் வந்து என்னைய வெட்டுவானே. அழகரை எனக்கு பிடிக்கும், அவனுக்கு என்னைய பிடிக்கும். ஆனால் அவன் குடும்பமா நம்ம குடும்பமான்னு போட்டு பார்த்தா ரெண்டில் ஒன்று போட்டு பார்த்துட வேண்டியதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய், எப்பவும் போல விட்டுறாதீங்கடா. சீரியஸான விஷயம்டா. பசங்கிட்ட சொல்லிடு, கரெக்டாக காலைல வந்து சேர்த்துங்கடா. தெரிலடா, எதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும்ல. ஆமாம்மா, அண்ணன் தனியாக ஆள் சொல்லிட்டான், அப்பாவும் சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் அவங்க போலீஸ் அதிகம் போனாங்கன்னா கடைசி வரைக்கும் சட்டம் பேசுறது நம்ம பையில தான் லாக்கி. சரா, நான் அப்புறம் அடிக்கிறேன். வாக்கா, எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன். நாளைக்கு என்ன அடிதடிக்கு ரெடியாகிற மாதிரி இருக்கு?
என்னக்கா புதுசாக சொல்கிற? நீ பார்க்காத அடிதடியா?
போதும்டா. கத்தியும் கம்பும் எடுத்துக்கிட்டு குத்துவேன் வெட்டுவேன்னு சொல்றது ஒரு வக்கீலுக்கு நல்லாவா இருக்கு? புத்தியை யூஸ் பண்ணி சட்டப்படி இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு யோசி.
கா, என்னமோ கத்திக்கும் ரத்தத்துக்கும் பயந்த மாதிரி பேசிட்டு இருக்க.
பயந்ததுனால பேசலடா, கத்தியும் ரத்தத்தையும் பார்த்து போர் அடிச்சதுனால பேசுறேன். நம்ம காலத்திலயாவது இது மாறணும்னு பார்த்தா இன்னும் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இந்த சண்டையெல்லாம் போதும், தூக்கி தூர போட்டுட்டு அமைதியா போற வழிய பாருங்க.
அவனுக்கு தாங்க இறங்கி போனோம். நம்ம தாத்தா பாட்டியோட கல்லறை அது, அதுவும் பொது இடத்துல இருக்கு. அதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவன் யாரு?
இத்தனை நாள் வீட்டுல தானே கும்பிட்டுட்டு இருந்தோம், அதே மாதிரி இந்த வருஷமும் வீட்டுல கும்பிட்டா போச்சு.
நம்ம அம்மா நம்மளை யோசிச்சு பார்த்தியா எவ்வளோ கஷ்டம். பெத்த அப்பா அம்மா செத்ததுக்கு உன்னாலதான் உன்னாலதான் எல்லாருமே பழிய போடுறானுங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல சொந்த அப்பா அம்மா போச்ச இடத்துக்கு நம்ம அம்மா போக முடியல. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன சொத்து பத்திர பங்கு கேட்குறோம், அப்பா அம்மா கல்லறையில விளக்கு போட பர்மிஷன் கேட்குறோம். அதுக்கும் ரொம்ப வந்து அழட்டிக்கிறானுங்க. கா, அந்த கலெக்டர் பார்க்க தான் யோகியா மாதிரி அமைதியா இருக்கான். ஆனா நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வையேன், அவனுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இறங்கி பெருசு பண்ண மாட்ட மாட்டான். ஒன்றும் இல்லைக்கா, அவனுக்கு நம்மளை அப்படி பார்க்கணும்னு ஒரு ஆசை.
அந்த சக்தி உன் ஃப்ரெண்டு தானே, அவனுக்கு ஒரு போனை போட்டு பேச. ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கட்டி பிடிச்சு கொஞ்சுறீங்களே, இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கு பேசுங்களேன். சுமூகமா பேசி இந்த பிரச்சனை முடிக்கிறதுக்கான வழியை பாரு. அதெல்லாம் பண்ணாதீங்க. குடிக்கிறதுக்கு மட்டும் ஒன்னா சேர வேண்டியது, மத்த எந்த விஷயத்துக்கும் கண்டுக்கிறது கிடையாது.
கா, குடும்பத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நாங்கள் குழப்பிக்கிறதே கிடையாது. அது வேற, இது வேறக்கா. அவனுக்கு ஒன்றுனா நான் போய் நிற்பேன், எனக்கு ஒன்றுனா அவன் தான் முதல்ல வந்து நிற்பான். அவன் அவன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைனா நாங்கள் வேற எதுவும் யோசிக்கவே மாட்டோம். வெட்டு குத்து தான்.
அது எப்படிடா ஒரே ஆளுகிட்ட ஃப்ரெண்டாவும் எதிரியாவும் இருக்க முடியும்?
எனக்கும் மாமாவுக்கும் இந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் குடும்பம் அவனுக்கு கோயில், எனக்கும் அதே தான்.
அவனுக்கு அவங்க அப்பா உசுருன்னா எனக்கு எங்கள் அப்பா உசுரு. லேஸ்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
இது வரைக்கும் எவ்வளவோ விஷயங்க நடந்திருக்கு. அப்பாவும் மாமாவும் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. நம்ம அண்ணனும் தாசில்தாரும் சண்டை போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நீயும் அந்த சக்தியும் எதிர்த்துக்கிட்டு போனதில்ல. அதுக்கான சூழ்நிலையும் வந்ததில்ல. பேருக்கு வேணா நீங்க ரெண்டு பேரும் எதிர்த்துக்கிட்டு நின்னு இருக்கலாம். உங்களுக்குள்ள இவங்க எதிர்பார்க்கிற விரோதம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா அவங்கிட்ட பேசி இந்த பிரச்சனைய வெட்டுக்குத்து இல்லாம முடிக்கிற வழிய பாரு.
இல்லக்கா.
என்ன நொல்லக்கா? ஏன்டா இப்படி இருக்கீங்க?
அக்கா, நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய உரிமையை நாம எதுக்கு கெஞ்சி கேட்கணும்? நாளைக்கு ரெண்டுல ஒன்று பாத்திரம் அவனை. கலெக்டர் ஓவனா சீனா போட்டான், தாத்தா கலர் அப்படியே பேத்து எடுத்து கொண்டு வந்துடுறேன்.
அடப்பாவி, அப்ப நான் சொல்றத நீ கேட்க மாட்ட.
அக்கா, சொந்த தம்பியா இருந்தாலும் எதிரில் வந்து நின்னா வில் அடிச்சான் கர்ணு. இதுவும் அப்படிதான். என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் பிரச்சனைன்னு எதிரில் வந்து நின்னா மோதி பாத்திர வேண்டியதான். அக்கா, நான் ஒரு குழியில போட்டு வந்துடுறேன்.
ம்
யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா எடுக்காத, புரியுதா?
ம்
ஹலோ
ஹலோ, நான் ரேவதி பேசுறேன்.
எந்த ரேவதி?
ஏன் உங்களுக்கு எத்தனை ரேவதி தெரியும்?
எனக்கு மண் வாசனை படத்தில் நடித்த ரேவதி கூட தான் தெரியும்.
என்ன கிண்டலா?
ஏங்க ரேவதின்ற சிஎம்மா இல்லை பிஎம்மா?
நான் அழகரோட அக்கா ரேவதி பேசுறேன்.
ஏங்க சொல்லுங்க.
ஹலோ, இருக்கீங்களா?
ஆமாங்க, சாரிங்க, நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டிய நான் நினைக்கல. எப்படி இருக்கீங்க?
நான் ஒன்னும் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறதுக்கு ஃபோன் பண்ணல.
வேற என்ன?
நாளைக்கு தாத்தா கல்லறையில பொங்க வைக்க எங்க வீட்ல இருந்து வராங்க, தெரியும்ல?
ஆமாங்க தெரியும்.
என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
உங்க ரகசிய திட்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. இந்த அடிதடி வெட்டுக்குத்தெல்லாம் பாக்குறதுக்கே எரிச்சலா இருக்கு. எப்பவோ நடந்த பிரச்சனைக்கு அடுத்த தலைமுறையில இருக்கிறவங்க முறைச்சுக்கிட்டு தெரியறது முட்டாள்தனமா இல்ல? நீங்க பதில் பேசணும்னு அவசியம் இல்ல. ஆனா நான் சொல்றத கேக்குறீங்களா?
ஆமாங்க.
நானும் யாருக்கும் பயந்தெல்லாம் இந்த ஃபோன் பண்ணல. வெட்டுக்குத்தெல்லாம் பார்த்து எனக்கு பயம்லாம் இல்ல, எரிச்சலா இருக்கு. பெரியவங்க மாறாம அப்படியே இருக்காங்க. அதுல சம்பந்தப்படாத அடுத்த தலைமுறை ஆளுங்களும் அதே மாதிரி இருக்கிறது கடுப்பா இருக்கு. என் தம்பி கிட்ட சொல்லலாம், ஆனா அவனும் அந்த கூட்டத்துல ஒண்ணுதானே. அவன் என்னமோ நீங்க வல்லவரு நல்லவரு நியாயஸ்தருன்னு சொல்றான். அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
என்னங்க பண்ணணும்?
எனக்கு தெரியல, பிரச்சனையெல்லாம் வராம இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணா தேவையில்ல.
யாரு? சரிங்க.
ஹலோ,
ஹலோ,
அமைதியா போறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க. அந்த சைட்ல வேற யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல, அதான் உங்களுக்கு அடிச்சேன். வச்சிடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மதுர வீரன் தானே அவனை உசுப்பி விட்டு.
ஹலோ,
ஹலோ, நான் ஆண்டாள் பேசுறேன்.
ஆ சொல்லு.
என்ன?
ஏ
ம்.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
எங்க?
வீட்டில் தான்.
என்ன பிஸியா?
இல்லை இல்லை படிச்சுட்டு இருந்தேன்.
நான் வேணா அப்புறமா கூப்பிடவா?
இல்லை இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல, சும்மாதான்.
ஓ சும்மாவா?
ஐயோ, சும்மாலாம் ஒன்றும் இல்ல, ஒரு விஷயமா தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன?
நாளைக்கு உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஒரு பெரிய அடிதடி வரப்போகுதுன்னு பேசிக்கிறாங்க.
ஓ அதுவா?
என்ன அதுவா?
நீங்கள் புதுசு இல்லை, அதனால தான் பயப்படுறீங்க. இங்கே எல்லாருக்கும் பழகி போச்சு.
பழகி போச்சா? வெட்டுறதும் குத்துறதும் உங்களுக்கு பழகி போச்சா?
அப்படி இல்லை.
என்ன அப்படி இல்ல? நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
யார் ரெண்டு பேரும்?
என் அண்ணனும் நீயும் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம்மா, பயங்கர ஃப்ரெண்ட்ஸு.
ம், என் அண்ணன் இங்க அருவாளை தீட்டிட்டு இருக்கு, நீ அந்த பக்கம் அருவாளை தீட்டிட்டு இருக்கியா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
குடும்பம்னு வர்றப்ப சண்டை போட்டுக்கிறது, மற்ற சமயத்துலலாம் சேர்ந்துக்கிறது. கொள்கை வேறையா இருந்தாலும் நட்பில் எந்த பிரச்சனையும் இல்லை.
மண்ணாங்கட்டி. வெட்டுறதுக்கும் குத்துறதுக்கும் பேரு கொள்கை கிடையாது, வன்முறை, வயலன்ஸ்.
ஏதாவது பண்ணு.
என்ன பண்ணணும்?
இதை பாரு, நான் இந்த ஊருக்கு புதுசு. நீங்க எப்ப ஒன்னா தண்ணி அடிப்பீங்க, எப்ப முறைச்சுக்கிட்டு வெட்டிக்குவீங்க எனக்கு தெரியல. நாளைக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, அவ்வளவுதான்.
அது எப்படி?
எப்படி அப்படின்னா என்கிட்ட கேட்காத, நீயே ஏதாவது யோசிச்சு பண்ணு.
இதை சத்தியிட்ட சொல்லாம்ல.
அந்த காதலையும் சங்கு ஊதிட்டு தான் இருக்கேன். சாட்சிக்காரன் கால விடுறதை விட சண்டைக்காரன் கால விடுறது மேலும் தான் நான் உனக்கு போன் பண்ணேன். முடிஞ்சா அடிதடி சண்டை இல்லாம முடிச்சுக்க ட்ரை பண்ணுங்க. இல்ல வெட்டிப்பேன் குத்திப்பேன் தான் அதையும் பண்ணுங்க.
இவ மிரட்டுறாளா கெஞ்சுறாளா ஒன்றும் புரியலையே.
<laughs> என்னப்பா கிளம்பிட்டியா?
அண்ணா,
கோயிலுக்கு வரணும்னு சொன்னா இப்போ ஆளுக்கு போத கிளம்பி வந்து வாசல்ல நிற்கிற.
எனக்கு ஒரே டென்ஷனா இருக்குண்ணே.
<laughs> உனக்கு என்ன டென்ஷனு?
என்ன டென்ஷனா? ரெண்டு குடும்பமும் வெட்டுவேன் குத்துவேன்னு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க, எனக்கு பதட்டமா இருக்காதா?
<laughs> அதுவா, அதெல்லாம் நம்ம ஊர்ல சகசம்ப்பா.
என்னண்ண?
என்னப்பா?
அண்ணே, நான் சொன்னா நீ கேப்பல்ல?
ம், இது என்ன கேள்வி? நீ சொன்னா கண்டிப்பா அண்ணன் கேட்பேன்.
இந்த வெட்டு குத்தெல்லாம் வேண்டாண்ணே.
<laughs> என்னடா சொல்ற?
அண்ணே, சண்டை எல்லாம் வேண்டாண்ணே.
சரி, உனக்காக வேண்டாம் அண்ணன் மாட்டேன்னு சொல்லலாம். அவங்க விட மாட்டாங்களே. நீ வேண்டாம் சொல்லு, அண்ணன் யாருமே வெட்டலை. அவங்க வெட்ட வரப்ப வேண்டாம் நான் கழுத்து நீட்டவா?
ஐயோ, நான் அப்படி சொல்லண்ணே.
ஒரு தடவை அருவாளை தூக்கிட்டோம்னு வையி, அதுக்கப்புறம் கீழே போட முடியாது. கடைசி வரைக்கும் அருவாளோட தான் வாழ்ந்தாகணும். பயம் காட்டுறதுக்கோ பாதுகாப்புக்கோ கையில் அது இருந்துகிட்டே இருக்கணும்ப்பா. <laughs>
அத்தை. என்ன ஆண்டாளு இவ்ளோ சாதாரணமா இருக்க? இன்னும் ரெண்டு சங்கிலி எடுத்து போட்டுக்க வேண்டியதானே?
என்ன அண்ணி திருவிழாவுக்கு போற மாதிரி பேசுறீங்க? கல்லறைக்கு சாமி கும்பிட போறோம், அதுவும் வெட்டுவேன் குத்துவேன் இருக்க நிலைமை.
ம்
நீங்க என்னன்னா மேக்கப்லாம் போட்டு இப்படி ரெடியா இருக்கீங்க?
இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்து ஒரு சினிமா கிடையாது, நிம்மதியா டிவி பார்க்க முடியல, ஒரு பார்க்கு கிடையாது, ஏன் இந்த ஊர்ல பீச்சு கூட கிடையாது. இந்த ரெண்டு குடும்பம் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டாதான் ஒரு பொழுதுபோக்கே.
உங்களுக்கு பயமா இல்லையா?
அதெல்லாம் பழகிருச்சுமா. சரி வாம்மா போலாம். வா ஆண்டாளு.
என்னம்மா போலாமா?
ம்.
என்னம்மா முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
அண்ணே, நீங்க படிச்சவங்க, இந்த குடும்பத்துக்கு மூத்தவங்க, நீங்களாவது இந்த சண்டை சச்சரவையெல்லாம் நிறுத்தக்கூடாதா?
இதுல நான் சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே அப்பா தான். அவர் ஒரு முடிவு சொன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாதுமா.
அப்பா தப்பு பண்ணா கூட நீங்க தானே எடுத்து சொல்லணும்.
இது வரைக்கும் அப்பா கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. என்னமோ தெரியல, அப்பா இந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காங்க. அப்பா ஒரு விஷயம் சொன்னார்னா அதில் ஒரு நியாயம் இருக்கும். அதான் நானும் விட்டுட்டேன்.
என்னன்னு யாரோ மாதிரி பேசுறீங்க?
அது எப்படி இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு இந்த வருஷம் மட்டும் கல்லறைக்கு வந்து சாமி கும்பிடுறோன்னு அடம் பிடிக்கிறது?
அது இல்லம்மா, உன் பசங்க, உன் பேத்தி, உன் வீட்டுக்காரரு, இவங்களுக்கெல்லாம் ஆபத்து வந்துருமேன்னு உனக்கு பயமா இல்லையா?
எத்தனை நாளைக்கு தான் பயப்படுறது? பழகி போச்சு. உங்க அப்பா ஒண்ணு வம்பு சண்டைக்கு போறவர் இல்லையே. அவர் ஒரு விஷயம் சொன்னா நியாயமா தான் இருக்கும்.
சரி, ஆ போகலாம்ல?
ஆ போலாம்.
ஆ வாங்க போகலாம். ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
அப்பா ஒரு நிமிஷம்.